ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு புது அனிமேவுடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ரொமான்ஸ் அனிமே, அதாவது ஒரு ரோம்காம் அனிமே, சரிங்களா? அப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்லிக்கிறேன், பக்கத்தில் வந்து கோயில் கூட நடக்கிறதுனால கொஞ்சம் சத்தம்லாம் கேட்கும், நாய்ஸ் கேட்கும், கொஞ்சம் அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹெட்ஃபோன்லேயே கேளுங்க, அப்போ தான் கொஞ்சம் நான் பேசுறது கிளியராக கேட்கும். சரி, ஓகே. நம்ம வந்து இந்த அனிமையோட பேர் என்ன அப்படி கேட்டிங்கன்னா my little monster. இந்த my little monster அப்படின்ற இந்த ஒரு பேர் தான் இந்த அனிமே எனக்கு பார்க்க வைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா பேரே ஒரு மாதிரி க்யூட்டாக வந்து அதே சேம் டைமில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது. My little monster அது வந்து எதை மீன் பண்ணுது அப்படின்றது எனக்கு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி ஒரு க்யூரியாசிட்டி இருந்தது. அதில் தான் போய் பார்த்தேன். ஒரு one to twelve episode, one to twelve or thirteen நினைக்கிறேன். அது பார்க்க முச்சில் எனக்கு ஒரு மாதிரி நல்லா இருந்தது. பட் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு அனிமே. நான் நிறைய ரொம்காம் பார்த்துருக்கேன், பட் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ரொம்காமாக இருந்தது. அதை பற்றி உங்ககிட்ட நான் கிளியராக பேசுகிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே ஃபஸ்ட்டு போயிடலாம். இந்த அனிமையோடைய ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் ரொம்பவே தனிமையாகவே இருப்பார். பட் நம்ம ஹீரோக்கு வந்து தனிமையாக இருக்கிறதுனால பிடிக்காது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் கூட வந்து எல்லாருமே இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒரு கேரக்டரு. அதனால் ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னே தெரியாது. ஆனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்கு அந்த இருந்தாலுமே அவர் கூட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும்னு நினைப்பார். இதனால் சில பேர் அவரை யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த ஒரு சேம் டைமில் நம்ம ஹீரோயின் வந்து நம்ம ஹீரோவை சந்திக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து அப்படியே நம்ம ஹீரோக்கு ஆப்போசிட்டாக அவங்களுக்கு வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முக்கியம் கிடையாது, அவங்களுக்கு வந்து அவங்க படிப்பு தான் முக்கியம். பட் இருக்க முடிஞ்சல ஒரு பாயிண்ட்ல இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிற ஒரு டைம் வருது. அப்போ முடிஞ்சல உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து உனக்கு உண்மையாக இல்லை ப்ரோ, நீ வந்து வச்சுக்கிறது வச்ச ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லை அப்படின்னு அந்த இடத்துல ஓப்பனாக சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல நம்ம ஹீரோவுக்கு வந்து சரியான கோவம் வருது. கோவம் வந்துட்டு அவங்களும் டிசப்பாயின்மெண்ட் பண்ணிடுறாரு இந்த இடத்துல. இதனால அவங்களுக்கும் கோவம் வருது. பட் இருந்தாலுமே கூட அவரை பற்றி மனசில் நினச்சிக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் நீங்கள் இவங்க கூட பழகுற தப்பு, அவன் வந்து உங்ககிட்ட உண்மையாக நடந்துக்கிறான், அவன் உங்களுக்கு என்ன வேணா பண்ணுவான், ஆனால் நீங்கள் அவனை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சேம் டைம் அதை நம்ம ஹீரோவுமே கேட்பாரு. அப்போ முடிச்சுல அவங்க கூட இருந்து முடிச்சுட்டு என் கூட நீ ஃப்ரெண்டாக இருப்பியா அப்படின்னு கேட்பாரு நான் நினச்சேன். அதாவது அவன் என் கூட நீ ஃப்ரெண்டாக இருப்பியா அப்படின்னு அவன் கேட்பாருன்னு தான் நான் நினச்சேன். தலைவன் ஆனால் ஓப்பனாக வந்து எதுக்குங்க அங்கங்கே பாஸ் பண்ணிட்டு நானே கோல் போடுறேன்ற மாதிரி, அது ஒன்றும் இல்லை, அவங்க கூட எனக்கு ஃப்ரெண்டாக இருக்க தெரில, பேசாமல் நீ என் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கியா
என்ன இது?
பொசுங்கன்னு கேட்டுருவான். எனக்கு நான் பார்த்துட்டு என்ன புரியல ப்ரோ, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அதாவது அவன் வந்து காப்பாத்துனா அவளுக்கு வந்து நம்ம ஹீரோனுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பே பிடிக்காது. இருந்தாலுமே இவன் வந்து இவ்வளோ நல்லவனாக இருக்கான், அவனை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி தான் இவன் வந்து காப்பாத்துனான். நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியதை இவன் கேட்டு இவன்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை முடிச்சுக்கிட்டு இவன்கிட்ட வந்திருக்கான். நான் என்ன நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம்னு சொன்னோம். சரி அப்படி ஸ்டார்டிங்லேருந்து போன்னு பார்த்து எடுத்தோடனே நான் உன்னை லவ் பண்ணுறேமா அப்படின்ட்டான். அவளுக்கு வந்து ஒன்றும் ஓடல. நான் வந்து உன்னை அக்செப்ட் பண்ணுறேன் வேண்டாமா நான் முடிவு பண்ணலை, நான் இதை முடிவு பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லுவா. ஓகே நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவான். மீதி இந்த கதையே இவ்வளோதான்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
அதாவது நம்ம ஹீரோனா வந்து லவ் பண்ணுற ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே சொல்லிட்டான். இப்போ வந்து இவ அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாளா, இவங்க ரிலேஷன்ஷிப் எப்படி போகுது, அதான் கதையே. அதாவது நானும் எத்தனையோ ரொம்காம் பார்த்துருக்கேன். எல்லா ரொம்காம்லேயும் வந்து வச்சு ஒன்று ஹீரோயின் பிடிச்சி இழு இழுன்னு இழுப்பாங்க, இல்லை ஹீரோ பிடிச்சி இழு இழுன்னு இழுப்பான். அவங்க லவ் சொல்லாமல் அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஃபீலிங்ஸை போட்டு மொ முக்கிக்கிட்டு முனறிக்கிட்டே இருப்பானுங்க. இதில் எடுத்தோடனே ஃபஸ்ட் எபிசோடில் சொன்னாங்க பார்த்தீங்களா, எனக்கு அது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தாலும் ஒரு பக்கம் அது கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா எல்லா ரொம்காம் அனிமேவாக இருந்தாலும் சரி, இல்லைனா ஃபேண்டசி அனிமேஸ் இல்லை ஆக்ஷன் அனிமேஸில் கூட சில லவ் சீன்ஸ்லாம் இருக்கலாம். அவங்க சில கூட அவங்க மனசில் இருக்கிறத சொல்ல மாட்டாங்க. கடைசி வரைக்கும் முக்கிய முக்கிய மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஒரு டைமில் அவங்களே அறியாமல் இல்லைன்னா அவங்க ரொம்ப எமோஷ்னலாகி சொல்லுவாங்க. பட் இதில் வந்து சப்பை எடுத்தோடனே இல்லை எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குமா I love you அப்படின்னு சொல்லிட்டான். அது கேட்க வச்சுல ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அது எனக்கு பிடிச்சதும் செஞ்சுது. அதே
சிரிச்சா மாதிரியே இருக்கணும். ஸ்மைலோ தெரப்பி.
அதே மாதிரி இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த ஒவ்வொரு எபிசோட்லேயுமே வந்து லாஸ்ட்டு கிளைமேக்ஸ் தான் தரமாக இருக்கும். ஏன்னா கிளைமேக்ஸில் கண்டிப்பாக ஒரு ட்விஸ்ட் கொடுப்பாங்க, இல்லைனா ஒரு ஃபீல் குட் கொடுப்பாங்க, இல்லைனா ஒரு சேட்னஸ் கொடுப்பாங்க. அது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சது. அது எனக்கு ரொம்பவே சூப்பராகவும் இருந்தது. இந்த அனிமையை பற்றி நான் வேறு என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு usual romcom anime but still difference. நீங்கள் மற்ற ரொம்காம் அனிமே பார்த்ததை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். யா அது நல்லாவும் இருந்துச்சு. அனிமேஷன் குவாலிட்டியை பற்றி சொல்லணுன்னா யா நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் ஓல்டான அனிமே தான் இருந்தாலுமே அனிமேஷன் குவாலிட்டி பார்க்குற மாதிரி சூப்பராகவே இருந்தது. அதான் எனக்கு பிடிச்சிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு அனிமே நான் பார்த்தேன், இந்த ரீசெண்டாக ஒரு அனிமே பார்த்தேன். அந்த அனிமையோட அனிமேஷன் குவாலிட்டியோட கிட்டத்தட்ட வந்துச்சு. அந்த அனிமே பற்றி நான் அடுத்த ரிவ்யூ போடுறேன். இந்த வீடியோ முடிச்சுட்டு அந்த வீடியோ நான் ஷூட் பண்ண பார்க்கேன். அந்த அனிமே குவாலிட்டியில் இருந்தது. ஸோ நல்லாவே இருந்ததுன்னு சொல்லலாம். இது வந்து பழைய அனிமே புது அனிமே தெரில, பட் பெட்டர் அனிமேஷன் குவாலிட்டி என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்து இதில் கொடுக்கப்பட்ட கேரக்டர்ஸ், இந்த ஹீரோ ஹீரோயினை தாண்டி இன்னும் சில கேரக்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுவுமே சூப்பராக இருந்தது. எக்ஸ்பெஷலி இந்த ஹீரோவோட அண்ணன் கொடுத்துருப்பாங்க.
அண்ணன் வந்து அவ்வளோ ஒர்த்து கிடையாதோ. சரி சரி அண்ணனை மறந்துடுங்க,
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
அண்ணனை பற்றி நான் கடைசியாக வரேன். அதாவது ஹீரோ கூட வந்து ஒரு இன்னொரு பொண்ணு வருவாங்க. அவங்க வந்து ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஃப்ரெண்ட் ஆவாங்க, ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஃப்ரெண்ட் ஆவாங்க. அவங்களோட கேரக்டர் சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து ஹீரோ வந்து ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருப்பாப்புல, அவர் தான் வந்து ஹீரோவுக்கு வந்து ஒரு இது கார்டியனாகவும் இருப்பார், சேம் டைம் ஒரு கசினும் கூட. அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு கேரக்டரைசேஷனுமே நல்லா இருந்தது. எல்லாரும் அவங்க வேலையை பார்த்தாங்களா, பரவாயில்ல, எல்லா கேட்டும் நல்ல கேட்டுன்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த அனிமேல எனக்கு வந்து சில கேள்விகள் இருக்குது. அதாவது சொல்லப்போனால் இந்த அனிமேல ஏகப்பட்ட ஹோல்ஸ் இருக்குது, லூப் ஹோல்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் வந்து ஃபர்ஸ்ட் என்னென்னா, ஹீரோவுக்கு ஒரு அண்ணன் இருப்பாப்புல. அவர் வந்து எதுக்கு வந்தார், எதுக்கு போனார், எதுக்கு பேசினார் அப்படின்னு தெரியாது. அதே சேம் டைமில் ஹீரோக்கான ஒரு பே ப்ராப்பரான பேக் ஸ்டோரி இல்லை, ஹீரோயினுக்கு ஒரு ப்ராப்பரான பேக் ஸ்டோரி இல்லை. ஹீரோயினுக்கு ஒரு அம்மா இருப்பாங்க, அம்மா ரிவீலே பண்ணலை. அப்புறம் வேறு என்ன சொல்ல, இதில் வந்து இன்னும் ஹீரோ ஹீரோயினை தாண்டி ஒரு லவ் ட்ராக் ஓடும். அந்த லவ் ட்ராக்கு என்ன ஆச்சுன்னே சொல்லலை. அதை வந்து அப்படியே முடிச்சிட்டாங்க, ஒரு பிளாங்க் ஷீட் மாதிரி. அதாவது நீங்கள் வந்து ஒரு பக்கம் ஃபுல்லாக ஆன்சர் எழுதிட்டு மறுபக்கம் ஒன்று கூட எழுத, ஒரு வேர்டு கூட போடாமல் இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான். ஒரு பக்கம் ஃபுல்லாக கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் ஃபுல்லாக நெ ஏதாவது இதை நிரப்பிட்டே அடுத்து இதை தான் நிரப்ப போகிறாங்கன்னு நினச்சி அதை நிரப்பாமல் அப்படியே விட்ட மாதிரி தான் இருந்தது. அது மட்டும் எனக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் இருந்தது. ஏன்னா நிறைய கேள்வி வரும் இந்த அனிமே பார்க்க முடிச்சல, பார்க்க முடிச்சல தெரியாது, பார்த்து முடிச்சுட்டு யோசிப்பீங்க. அப்போ முடிச்சல உங்களுக்கு தோணும், ஏன் இது இப்படி இருக்குது, ஏன் இது அப்படி இருக்குன்னு உங்களுக்கு தோணும். அதை தான் நான் சொல்ல வரேன். பட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு நல்ல அனிமே தான், கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கலாம், சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு வந்து ஃப்ரீ டைம் இருக்குது, ஒரு ரொமான்ஸ் அனிமே புதுசாக பார்க்கணும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கணும்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரி ஓகே கேஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இன்னும் நல்ல சந்திக்க போகிறேன். உங்களும் இந்த வீடியோ உங்கள் B S K tata bye bye, see you, take care.